Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Book பண்றது கரெக்டாக பண்ற.
டாக்ஸி நீ இனிமேல் ஓட்டு வர
நீ எங்க வேணா போடா. புக் பண்ண கரெக்டாக புக் பண்ற. சிஎன்ஜி வார்த்தை பேசுற, என்ன வார்த்தை பேசுற?
சிஎன்ஜி கார் வச்சுட்டு
சிஎன்ஜி காரத்து இவன் நீ சிஎன்ஜி காரத்து கேட்டுக்கு புக் பண்ணியாடா?
கேட்டு தானே புக் பண்ணேன். கேட்டு தான் புக் பண்ணேன்.
ஆ, அப்ப அங்க வந்து நீ என்ன பண்ணியிருக்க?
கேட்டு தான் புக் பண்ணிருக்கேன்.
நீ என்னடா பண்ணியிருக்க? வார்த்தை பேசுற.
கோவை விமான நிலையத்தில் பயணியுடன் கால் டாக்ஸி ஓட்டுநர் ஆபாச வார்த்தைகளால் பேசி தகராறில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கேஸ் பொருத்திய டாக்ஸி வேண்டாம் என குறிப்பிட்டு புக் செய்த பயணி காரில் ஏறும்போது கேஸ் வாசனை வந்ததால் ஏற்பட்ட வாக்குவாதம். நீங்கள் அப்படி குறிப்பிடவில்லை என்று சொல்லி சண்டையிடும் கால் டாக்ஸி ஓட்டுநரின் வீடியோ காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது.
பார்த்து புக் பண்ண என்ன? நீ புக் பண்ணப்ப நீ கரெக்டாக புக் பண்ண. அதை விட்டு நீ வந்து என்ன மிரட்டுற? ஏண்டா என்ன மிரட்டுற நீ? நீ புக் பண்ண கரெக்டாக பண்ற.
டாக்ஸி நீ இனிமேல் ஓட்டு வர
நீ எங்க வேணா போடா. புக் பண்ண கரெக்டாக புக் பண்ற. சிஎன்ஜி வார்த்தை பேசுற, என்ன வார்த்தை பேசுற?
சிஎன்ஜி கார் வச்சுட்டு
சிஎன்ஜி காரத்து இவன் நீ சிஎன்ஜி காரத்து கேட்டுக்கு புக் பண்ணியாடா?
கேட்டு தானே புக் பண்ணேன். கேட்டு தான் புக் பண்ணேன்.
ஆ, அப்ப அங்க வந்து நீ என்ன பண்ணியிருக்க?
கேட்டு தான் புக் பண்ணிருக்கேன்.
நீ என்னடா பண்ணியிருக்க? வார்த்தை பேசுற. ஒன்று வேற வண்டியா வச்சுக்கடா. வண்டி புக் பண்ணிட்டான். சிஎன்ஜி வண்டினா கேன்சல் பண்ண வேண்டியதுதான். சண்டை இல்லை, உதப்பானவா ஏற்றி இறக்கிடுவேன். கம்ப்ளைண்ட் பண்ணு, கம்ப்ளைண்ட் பண்ணி பார்ப்போம். வராத வரட்டும்.
கம்ப்ளைண்ட் தான் பண்ண போகிறேன். கம்ப்ளைண்ட் தான் பண்ண போகிறேன்.
பண்ணு பண்ணு, கம்ப்ளைண்ட் பண்ணு. நீ முதல்ல வார்த்தை பேசினதுக்கு நீ கேளு, நான் அப்புறம் பேசிக்கிறேன். சிஎன்ஜி வண்டி கேன்சல் பண்ணணும். நீ நீ முதல்ல கேட்டிருக்கணும். வண்டி உள்ளே வர்றப்ப சிஎன்ஜி வண்டியா என்ன வண்டின்னு கேட்கணும். நீ எதுவும் கேட்கல. கேட்காம இங்கே வந்தோடனே நீ என்ன?
எந்த வண்டின்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ, யாருக்கு தெரியும்?
கூடிய சீக்கிரம் தெரிய போகுது.
சரி, தெரியட்டும். கூப்பிடு, கம்ப்ளைண்ட் கூப்பிடு.